அனைவருக்கும் அன்பு வணக்கம். நிஜமாகவே ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கிங் நியூஸ் நண்பர்களே. கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் அளவுக்கு போதை மருந்துகள் பல நாடுகளுக்கு டெல்லியிலிருந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து என்சிபியும் டெல்லி போலீஸும் கிட்டத்தட்ட 4 மாசம் இதையெல்லாம் வாட்ச் பண்ணி எங்கேருந்து அனுப்புறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். முதல்ல வந்து 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். அந்த 3 பேரும் தமிழகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒருத்தர் வந்து தலைமறைவாக இருக்கிறார், தேடிக்கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து திமுகவில் ஏதோ ஒரு என்ஆர்ஐ அணி அதுல நிர்வாகியா இருக்கார் போல இருக்கு. கூடவே ஒரு சினிமா ப்ரொடியூசருமா. அவரை வந்து கட்சியிலிருந்து உடனடியாக டிஸ்மிஸ், நிரந்தரமாக நீக்கிவிட்டார்கள். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வந்து தற்காலிகமாகத்தான் நீக்கியிருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன், மறுபடியும் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார் அப்படின்னு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவருடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன் நான். 3 வருடங்களாக இது நடந்து வருகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இது செய்திகள் இந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்து செய்திகள் என்ன கூறுகின்றன அப்படின்னா, முதல்ல ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து இவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அமெரிக்காவுடைய ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி அவங்க வந்து ஒரு ஸ்பெசிபிக் இன்புட் கொடுத்துருக்காங்க, டெல்லியிலேருந்து இது வருகின்றது அப்படின்னு. ஸோ அந்த தகவலுக்கு அப்புறம் எங்க இந்த கோடன் இருக்கு அப்படின்னு 4 மாசங்கள் சர்வைலன்ஸ், அதுக்கப்புறமா தான் இதை பிடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க கைப்பற்றியது கிட்டத்தட்ட 50 கிலோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் பல முறை இந்த மாதிரி வெளில அமைச்சிருக்காங்கன்றாங்க. இந்த தேங்காய் துருவல் பவுடர் இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் சத்து மாவு, இதுக்கு நடுவுல வச்சு அனுப்புறாங்க அப்படின்னும் அந்த செய்திகள் கூறுகின்றன. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா குஜராத் போர்ட்ல இந்த மாதிரி பெரிய அளவுல போதை மருந்துகள் கைப்பற்றப்படுகின்றன அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேர் சவுண்ட் விட்டுருந்தாங்க, அது என்னங்க குஜராத்ல மட்டும் மாட்டுது அப்படின்னு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். புதுசா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு ஏரியாவுக்கு வர்றாருங்க. அவர் வந்த பிறகு டக்கு டக்கு டக்குன்னு நிறைய கிரைம் எல்லாம் கண்டுபிடிக்கிறாரு, திருட்டு பயலெல்லாம் உள்ள போடுறாரு அப்படின்னா, நான் இவருடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல மட்டும் இத்தனை கிரைம் எல்லாம் பிடிக்கிறாரு அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? ஸோ அந்த மாதிரி குஜராத்ன்றது ஒரு முக்கியமான போர்ட்டு, அதுவும் பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் இருக்கின்ற போர்ட்டு. பாகிஸ்தானுடைய வேலையெல்லாம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு எப்படி பணம் வருதுன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது தொடர்புகள் இருக்கலாம். அதனால அவங்க அங்க உஷாரா இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பார்த்து சந்தோஷம் பண்ணுமே தவிர அதை விட்டு போட்டு பார்த்தீங்களா குஜராத்ல மட்டும்தான் மாட்டுது அப்படின்னா இது என்ன விதமான ஒரு வைத்தறிச்சல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு புரியல.
இதுல நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாத்தீங்கன்னா போதை இல்லாத தமிழகம் அப்படின்னு ஒரு வீடியோ கூட பார்த்தேன். அதுல வந்து கலெக்டர்கள், அதுக்கப்புறம் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், இவர்களெல்லாம் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கூடவே அதுல இன்னொன்னு சொல்லியிருந்தார், குஜராத்தை விட மகாராஷ்டிரத்தை விட தமிழகத்துல வந்து இது குறைவா இருக்கு அப்படின்லாம் வந்து சந்தோஷப்பட்டுக்க கூடாது, ஒண்ணுமே இல்லை அப்படின்ற நிலைமை வரணும் அப்படின்னு அவர் சொல்லி இருந்தார். அண்ட் இந்த கஞ்சாவுக்கு எதிராக, கஞ்சான்னு நம்ம சொல்றோம், மொத்தத்துல வந்து போதை மருந்துக்கு எதிராக நிறைய ட்ரில் எல்லாம் கூட தமிழக காவல்துறையில நடத்தி இருந்தார்கள். ஆனா 3 வருஷமா இவர் இதை செஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி 40-45 முறை இந்த மாதிரி கன்சைன்மெண்ட்டை அமைச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த இந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி கூறுகின்றது. அந்த 3 வருஷம் அப்படின்றதுல ஏதாவது சிக்னிபிகன்ஸ் இருக்கா? அந்த 3 அப்படின்னா அது நமக்கு தெரியுங்க, தண்ணியில முங்கினா 3 தடவை வந்து மேல வருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஆனா இந்த 3 வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு ஆளா வந்துட முடியுமா? ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து இதெல்லாம் சினிமால பார்த்து தாங்க பழக்கம். அதாவது ஒரு தாதா இருப்பாரு, அவர் பல வருஷமா இந்த பிசினஸ்ல இருப்பாரு, அவர் கீழே அடியாட்கள் இருப்பாங்க, அவங்களும் பல வருஷமா இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். ஆனா சினிமால கூட பாருங்க, ரோலக்ஸ்னு பேர் வச்சுக்கின்னு போதை மருந்து கடத்தவரானா ஒரே ஒரு சீன்ல வந்தா கூட பல லட்சம் மதிப்புள்ள வெகுமதிகள்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அவங்க சௌகரியம், நம்ம ஒன்றும் கேட்க முடியாது. ஆனா இவர் சினிமா தயாரிப்பாளராகவும் இருக்கின்றார் அப்படின்றதுதான் வந்து கொஞ்சம் அதிர்ச்சி தரக்கூடிய, கொஞ்சம் இல்லை நிறையவே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம். ஏன்னா பாம்பேல வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அந்த அண்டர்வேர்ல்டு டான் அவங்க தான் வந்து அந்த பாலிவுட்னு சொல்றோம் இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்றது. சொல்ல போனா நம்ம காட்ஃபாதர் அதுல வந்து ஒரு சீன் வரும். கோர்லியானே அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு வேண்டிய ஒருத்தருக்கு அந்த ரோல் கொடுக்கணும்னு டைரக்டர் கிட்ட சொல்வாரு. அவர் வந்து முடியாது அப்படின்னு சொன்ன உடனே எப்படி அவருக்கு அந்த ரோலை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி அண்டர்வேர்ல்ட் டான் வந்து சினிமா துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளா சொல்லப்பட்டு வந்தது. பட் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. அண்டர்வேர்ல்டு அப்படின்னாலே வந்து முதல்ல இந்த போதை மருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த PMLA அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, இதுக்கான காரணமே இந்த நர்காட்டிக்ஸ் அண்ட் ட்ரக்ஸ், இந்த பணம் இது வந்து எங்கேருந்து வருது எங்க போகுது அப்படின்னு தெரியாம இதையெல்லாம் கருப்பை வெளுப்பாக்குகின்றார்கள். இது வந்து நிறைய கெட்ட காரியங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஸோ அதை ஒழிக்கணுன்றதுக்காகத்தான் FATF அப்படின்னு இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா ட்ரக் மணிலேருந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டமாக ஊழல் பண்ண பணமும் இந்த மாதிரி கெட்ட காரியத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க. அதனால இந்த ஊழல் பணத்தையும் அதை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதுல வந்து சட்டத்தின் ஷரத்துக்கள்லாம் வந்து இன்னும் பலப்படுத்தப்பட்டன.
அப்போ அந்த ட்ரக் மணின்றது எந்த அளவுக்கு உலகம் முழுக்க ஊடுருவி இருக்கின்றது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுங்க. இங்க சவுத் அமெரிக்காலாம் பாத்தீங்கன்னா ட்ரக் கார்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்லோ எஸ்கோபார் ரொம்ப இன்ஃபேமஸ் I should say. அரசாங்கத்தையே எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அங்க பெரிய ட்ரக் கார்டல்ஸ்கெல்லாம் இருந்தது. இது வந்து அமெரிக்க உதவியுடன் பல நேரங்கள்ல சண்டை போடுவாங்க. ஏன்னா பெரும்பாலும் அங்கிருந்து இதெல்லாம் அவங்க அனுப்புறது அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு, பாதிக்கப்படுகின்றது அவர்கள் தான். இன்னைக்கு இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய அளவுல போதை மருந்து அது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, தமிழகத்தை சார்ந்தவர் அப்படின்றது. ஆனா நேற்றுக்கு பெருசா ஒரு விவாதம் நடந்த மாதிரி தெரியல. இன்னைக்காவது பிரைம் டைம்ல விவாதம் பண்ணுவாங்களா இல்ல மற்ற நேரத்துல விவாதம் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. இதுல திமுக தரப்பிலிருந்து இன்னி வரைக்கும் எந்த விதமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரலன்றதை பாக்குறோம். Annamalai அவர்கள் வந்து கேட்டிருக்காரு, வெள்ளை அறிக்கை விட வேண்டும். ஏன்னா அவர் திமுக நிர்வாகி. நீங்க சொல்றீங்க வந்து போதை இல்லாத தமிழகம், கஞ்சாவை ஒழிக்க வேண்டும், புதியதாக ஒத்துரு கூட அந்த பழக்கத்துக்கு போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு உங்க கட்சி நிர்வாகியே வந்து இந்த மாதிரி இதுல சிக்கியிருக்காரு, இது வந்து வெள்ளை அறிக்கை விட வேண்டும், என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படி இப்படின்லாம் கேட்டிருக்காரு. அண்டு இதற்கு வந்து திமுக தரப்பிலிருந்து கவுண்டர் வரலன்னாலும் ரொம்ப ஆச்சரியமா ஒரு சில இடங்களிலிருந்து இதுக்கு ஒரு முட்டுன்னு சொல்றதா இல்ல முரட்டு முட்டுன்னு சொல்றதான்னு தெரியல. அதாவது பாருங்க, இந்த தகவல்கள் எல்லாமே வந்து அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட்ஸ், இன்னும் வந்து அக்யூரேட் அண்ட் அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் வரல. அடுத்தது கிட்டத்தட்ட 45 தடவைக்கு மேல இந்த மாதிரி கன்சைன்மெண்ட் அமைச்சிருக்காரு, 2000 கோடி அப்படின்லாம் சொன்னா, 3 வருஷமா இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஏதோ ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா அவங்க கொடுத்த தகவலை வச்சுதான் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது டெல்லியில நடந்திருக்கின்றது. டெல்லியில லா அண்ட் ஆர்டர் அப்படின்றது மத்திய உள்துறையின் கீழ் வருகின்றது. உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர் வந்து அமித்ஷா அப்படின்னு தெரியும். அவர் என்ன பண்ணாரு? ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அதாவது இந்த 3 வருஷமா இவங்க பண்ணதெல்லாம் பெருசு இல்லையா, அதை யாரும் கேள்வி கேட்டக்கூடாது, குறை சொல்லிடக்கூடாது. ஆனா 3 வருஷமா இதை கண்டுபிடிக்காம இருந்தாங்கல்ல டெல்லி போலீஸ். அந்த டெல்லி போலீஸை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இது ஒரு முரட்டு முரட்டா இருக்கும் பாருங்க. யார் யாருக்காக விளையாடுறாங்கன்னு தெரியல அப்படின்னு முன்ன நம்ம படிச்சோம் இல்லையா, அது இப்போ எனக்கு ஞாபகம் வருகின்றது. அந்த லாஜிக்கை நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா அப்ப எல்லா ஆட்சி காலங்களிலும் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை காவல்துறை வந்து கண்டுபிடிக்காம இருந்திருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல சில காலங்களுக்கு பிறகு லீக் ஆகும்போது அதை கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ அந்த காலகட்டங்கள்ல காவல்துறையை கையில வச்சிருந்தவங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ல முடியுமா? என்ன விதமான ஒரு லாஜிக் இது? இதுல சரி, டெல்லியில இருந்து வேற எங்கேயோ தானே போச்சு அப்படின்னு நாம சும்மா இருக்க முடியாது. நாம வந்து நம்ம குழந்தைகள் அந்த பக்கம் போகாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல பெத்தவங்களுக்கு இதுல ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுங்க. இன்றைக்கு அந்த ஜென்சி அப்படின்லாம் சொல்றாங்க. இன்றைக்கு இருக்கிற யங் பேரண்ட்ஸ் பெரும்பாலும் ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்களா இருக்காங்க. அதனால குழந்தை மேல முழு கவனம் செலுத்த முடிவதில்லை, அது ஒண்ணு. அடுத்தது 2.5 வயசு ஆன உடனே பிளே ஸ்கூல்னு கொண்டு போய் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது பிக்கப் பண்ணின்னு வராங்க. ஏதோ வீக்கெண்ட்ல மட்டும்தான் வந்து குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ண முடியுது. வீட்டுல குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதுவும் வீட்டுல இருந்தாலும் பெரும்பாலும் நம்ம என்ன பண்றோம், குழந்தைகளை ஒரு மொபைலை கொடுத்துட்டு இல்லை டிவியை போட்டு விட்டுட்டு நீ கார்ட்டூனை பாரு, அதை பாரு, இதை பாரு அப்படின்னு நம்ம போயிடுறோம். குழந்தைகளுடன் நாம வந்து முழு நேரம் செலவு செய்வது கிடையாது. இது குழந்தையா இருக்கும்போது. அந்த குழந்தை வளர்ந்து இப்ப அந்த டீனேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த காலகட்டம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தர் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகிறார் அப்படின்னு சொன்னா அது சுலபமா கண்டுபிடிச்சிட முடியுங்க. ஆனா இன்றைக்கு வந்து இந்த வசதி வாய்ப்புகள் அதிகமா இருக்கின்ற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பசங்களுக்கு தனி ரூமு அப்படின்னு கொடுத்துடுறோம். பிரைவசின்னு வேற சொல்றாங்க, ஐயோ அவன் ரூமுக்குள்ள நான் போக மாட்டேன் அப்படின்னு. இது என்ன விதமான ஒரு ஃபேமிலின்னு எனக்கு புரியல. அப்போ அந்த ரூமுக்குள்ள பையன் என்ன பண்றான் அப்படின்றத நாம கண்டுக்கிறதே கிடையாது. அடுத்தது பெத்தவங்க வந்து குழந்தைகளோட நெருக்கமா பழகணும். அப்படி இல்லாதப்போ அந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க, நான் தனி அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அந்த தனிமையை ஃபில்அப் பண்றதுக்காகத்தான் பல தப்பான வழிகள்ல போறாங்க. அதனால இந்த பிரிவசி அப்படின்ற இந்த ஃபாரின் கான்செப்டை இங்க கொண்டு வந்து தயவு செஞ்சு திணிக்காதீங்க. ஒரு புடலங்கா பிரிவசியும் கிடையாது. ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரே ஹால்ல குடும்பம் முழுக்க படுத்துனதுதான் வந்து நம்மளுடைய கல்ச்சர். நான் எல்லாம் கெட்டா போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு தனித்தனி ரூம்னு கொடுக்கும் போதுதான் வந்து பிரச்சனைகள் பெருசாயிட்டு இருக்கு. டிப்ரெஷன்றாங்க, ஸ்ட்ரெஸ்ன்றாங்க. மூணாவது படிக்கிற பையனுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சுன்றாங்க. அதே என்னங்கடா, நாங்கெல்லாம் காலேஜ் முடிக்கும் போது கூட ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம ஹாயா சுத்தி இருந்தோம். அது சரி, நம்மெல்லாம் வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க, நமக்கு அது ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ன்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷரை ஏத்தி வைக்கிறோம் அந்த குழந்தைங்க தலை மேல. அப்ப அந்த ப்ரெஷருக்கு ஏத்த மாதிரி நாமளும் அவங்களோட வந்து சேர்ந்து பழகணும் இல்லையா? பெத்தவங்க தாங்க இதுக்கு முக்கியமான ஒரு செக்கா இருக்க முடியும். குழந்தைகள் தனிமையில இருக்காங்க அப்படின்னா முதல்ல அந்த தனிமைன்றதை கட் பண்ணுங்க. அந்த மாதிரி இருக்க விடக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு பல வீடுகள்ல யாராவது வராங்க, இல்லைங்க இதை கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னா, இல்ல உள்ளவங்க உள்ளவாங்க, இல்லைங்க ஷூ போட்டுருங்க, அதனால என்ன பரவாயில்ல வாங்க, நாங்க அதெல்லாம் வந்து பெருசா நினைக்க மாட்டோம். இது எங்கன்னா அந்த மேல் நாடுகள்ல இருந்து அப்படியே காப்பி அடிச்சு வருது. ஏய், அவங்க நாடுகள்ல பெரும்பாலான நாடுகள்ல வந்து குளிர் பிரதேசம். அடுத்தது அவங்க எல்லாம் பெரும்பாலும் கார்ல தான் போவாங்க, ரோட்ல தரையில இறங்கி நடக்கிற வேலையெல்லாம் கிடையாது. ஆனா நாம அப்படியா, பைக்ல வருவோம், இல்ல வந்து ரோட்ல நடந்து வருவோம், அது செப்பலோட கூட உள்ளவா அப்படின்னு சொல்ற வீடுகள்லாம் கூட நம்ம பார்த்திருக்கோம். எதுக்காக இதெல்லாம்?
இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதே மாதிரிதான் வந்து குழந்தைகளுக்கு தனி ரூம் அப்படின்னு மேலை நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தனி ரூம்ன்றது கட்டாயம். ஆனா நாம ஏன் அதெல்லாம் உட்காந்து அந்த குப்பைகளை சுமந்துட்டு இருக்கணும்னு கேக்குறேன் நான். குழந்தைகள் நம்ம கூடவே இருந்தாங்க அப்படின்னா தவறான வழிகள்ல போறதுக்கு அந்த சான்சஸ்ன்றது கிட்டத்தட்ட 90% தடுக்கப்பட்டு விடும். நாம சரி அவங்களை கவனிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. நாம ஒரு மொபைலை நோண்டி உட்காந்துட்டு போறோம், லேப்டாப்பை உட்காந்து நோண்டிட்டு இருக்க போறோம், அவங்க பாட்டுக்கு எதையோ ஒண்ணு நோண்டிட்டு இருக்க போறாங்க. என்ன பண்றாங்கன்னு கூட நம்ம கண்டுக்கிறது கிடையாது. முதல்ல இதெல்லாம் மாத்தணும் நண்பர்களே. அடுத்தது, இந்த மாதிரியான ட்ரக் மணி, இது அகைன் இந்த பாலிவுட்ல ஒரு இது சொல்லுவாங்க, அண்டர்வேர்ல்டு மணி வந்து சினிமா துறையில் நிறைய நுழைகின்றது அப்படின்னு. ஸோ இங்கேயும் வந்து சினிமா துறையில் நுழைந்து கொண்டிருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா 3 வருஷமா இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து எந்தெந்த கம்பெனிகள்லாம் வந்து நிர்வாகம் செய்து வருகின்றார் அப்படின்ற லிஸ்டையும் பாஜக நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார்? அவ்வளோ பணம் இருந்ததா? இந்த 3 வருஷத்துல சினிமா எடுக்கிற அளவுக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னா கூட இருக்கவங்க யோசிச்சிருக்கணுமா வேணாமா? ஏன் அந்த சந்தேகம் வரல? இல்ல அது கரெக்டுப்பா, கட்சிக்காரங்கன்னா இப்படிதான் பணம் வரும் அப்படின்னு விட்டுட்டாங்களா? இதுதாங்க முக்கியமான விஷயம். இந்த 3 வருடமா அப்படின்னு திருப்பி திருப்பி பல செய்திகள்ல சொல்லிட்டு வராங்க. அதுதான் எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. இப்படி இந்த 3 வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அவரால் கட்டமைக்க முடிந்தது அப்படின்னு. அது என்ன படம், அந்த உலக நாயகன் படம், அதுல வர ரோலக்ஸ் கூட 3 வருஷத்துல இவ்வளவு பெருசா பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி படம் ஒண்ணு வந்தது பாருங்க, அதுல கூட 3 வருஷத்துல அவர் பண்ணா மாதிரி தெரியல. ஆனா இது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குதுல்ல, அந்த அப்படியே அபாரமான ஒரு வளர்ச்சி. அப்போ இந்த பணம் தான் வந்து சினிமா துறையில் அவங்க கொண்டு வந்தாங்களா? அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பணம் இருந்ததா? எப்படி வந்தது? இதெல்லாம் படம் எடுக்கிறாருன்னா கூட என்னப்பா அவரால் செலவு பண்ண முடியுமா அந்த ப்ரொடியூசரால, நான் கொஞ்சம் பட்ஜெட் பெருசு அப்படின்னு யாரும் கேட்கலையா? இதுல பாத்தீங்கன்னா திமுகல வந்து நிறைய ட்வீட் எல்லாம் டெலீட் பண்ணிட்டதா வேற பாஜக ஐடிவிங்ல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அந்த டெலீட் பண்ண ட்வீட்டுகளோட ஸ்கிரீன்ஷாட்டையும் போட்டிருக்காங்க. அவர் வந்து பல அரசியல் தலைவர்களோடு எடுத்துக்கொண்ட படம், காவல்துறையினோடு எடுத்துக்கொண்ட படம் அப்படின்றதையும் பாஜக ஷேர் பண்ணிட்டு வராங்க. See, on the face of it, நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். கட்சியில ஒருத்தர் வந்து சேர்றாரு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து முதல்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுங்க, உங்களோட ஐக்கியூ லெவல் என்ன அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுங்க, அதுக்கப்புறம் போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, இப்படின்லாம் சொல்லி ஒருத்தரை சேர்க்க முடியாதுங்க. கட்சின்னா 4 பேர் வரத்தான் செய்வாங்க, 4 பேர் 4 மாதிரி இருக்கதான் செய்வாங்க. ஆனா குறுகிய காலத்துல இவர் வந்து ரொம்ப பெரிய உச்சத்துக்கு வந்த மாதிரி இருக்கின்றது. அதே மாதிரி குறுகிய காலத்துல வந்து நிறைய பிரபலங்களுடன் இவர் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படமும் வந்திருக்கின்றது. அப்போ அந்த திடீர் பணக்காரன், புது பணக்காரன் அப்படின்னும் போது எல்லாருக்கும் சந்தேகம் வந்திருக்க வேண்டும்.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. அவர் முதல்ல கைது செய்யப்பட வேண்டும். அதுக்கப்புறம் நிறைய உண்மைகள் வெளிவர வேண்டும். அதுக்கப்புறமா தான் வந்து இவர் இப்படி தானா இந்த அளவுக்கு வந்தாரா, இல்ல இவருக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா, இல்ல இவர் தான் டானா, இல்ல வேற டானுக்கு இவர் வந்து பினாமியா இருக்காரா அப்படின்ற விஷயங்கள்லாம் வெளில வரும். முதல்ல அவர் கிடைக்கணும், அதுதான் முக்கியம். ஆல் சடன்டன் பெத்தவங்க நமக்கு பெரிய பொறுப்பு இருக்கின்றது நண்பர்களே. நம்ம பிள்ளைங்களை நாம தான் வந்து பார்த்து வளர்க்கணும். தயவு செஞ்சு இந்த தனிமை அப்படின்ற வட்டத்துக்குள்ள பசங்களை விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், இது வந்து நம்ம கையில தான் இருக்கு, அடுத்தவங்களை நம்பி இல்லை. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.